அருள் பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி. சித்தர் திருமூலர் கருக்கடை வைத்தியம் அறுநூறு என்ற நூலிலிருந்து பாடல்களை கவனித்து வருகிறோம். இன்று ஐம்பத்தி ஒன்பது மற்றும் அறுபதாம் பாடலை கவனிப்போம். வாயு நோய் மற்றும் சுரம் திரிதோஷங்கள். வகுத்த முறைப்பாடு மந்தத்தால் வாயுவாம் மிகுத்த நல்வாயுவால் விளைந்திடும் நோயெல்லாம் பகுத்திவை இரண்டால் பார் அச்சுரமுறும் முகத்திவை மூன்றால் முத்தோஷம் காணுமே. காணுமே மந்தம் கவலிக்கும் அன்னத்தால் காணுமே மந்தம் கடு மாமிசம் மீறில் காணுமே மந்தம் கனத்த மா பண்டத்தால் காணுமே மந்தம் கடு மேதி பாலுக்கே. மேலும் அவர் வகுத்த முறைகளை கூறுகிறேன் கேள். உடலில் மந்தம் ஏற்பட்டால் வாயு தொல்லை உண்டாகும். வாயுவால் எல்லா நோய்களும் உண்டாகும். மேலும் வாயுவும் மந்தமும் கூடினால் சுரமும் சுரம் வாயு மந்தம் கூடுவதால் உடலில் வாத பித்த கபங்களின் தோஷம் ஏற்பட்டு நோய்கள் உண்டாகின்றன. மந்தமானது அதிக உணவாலும் மிகுதியான மாமிசம் உட்கொள்வதாலும் மாவு பண்டங்களை அதிகம் விரும்பி உண்பதாலும் எருமைப்பால் அதிகம் விரும்பி அருந்துவதாலும் மந்தம் உண்டாகிறது. மந்தத்தாலேயே உடலில் பல நோய்கள் ஏற்படுகின்றன. அருள் பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி.